அதாவது அஜித் இப்படி ஸ்டைலிஷாக, இப்படி அழகாக, அதாவது வாலி தீனாலாம் ஞாபகம் வருது. அந்த மாதிரி ஒரு ஸ்டைலான அந்த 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 பாடி லாங்குவேஜ் எனக்கு நல்லா கண்ணுக்குள்ளே நிற்கிது. அந்த படங்களை பார்த்த அஜித்தினுடைய பாடி லாங்குவேஜ் கண்ணுக்குள்ளே நிற்கிது. அதே அழகை இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் வந்து மெயின்டைன் பண்ணி கொண்டு வந்திருக்காருன்னா பெரிய விஷயம். உடம்பு மெலிஞ்சதுக்கப்புறம் ஒரு சந்தேகம் வந்துச்சு, இவர் மெலிகிறாருன்னா திருப்பதி படம் ஞாபகம் வந்துச்சு. திருப்பதி படத்தில் கொஞ்சம் அந்த மெலிவு சரியில்லை அப்படின்னு நமக்கு ஒரு மனக்குறை இருந்துச்சு. இன்னொரு படத்தில் கூட அது மாதிரி வந்துச்சு. பட் ஆனால் மெலிஞ்சு அழகாக இருக்கார். அந்த பழைய அஜித்தை பார்க்குற மாதிரி இருந்தது. அதை விடாமுயற்சியில் வந்து வெளிப்படுத்தியிருக்காரு. sawadeeka அந்த பாடலில் அவ்வளோ அழகாக, அவ்வளோ அந்த அந்த அது டான்ஸ் மாஸ்டர் கல்யாண் கம்போஸ் பண்ணியிருக்காரு. அவ்வளோ வந்து பார்க்குறதுக்கு ப்ளீஸிங்காக இருக்குது. அதாவது அந்த கம்போசிஷன், பாடலுடைய அந்த கம்போசிஷனை வந்து ப்ளீஸிங்காக நீட்டாக இருக்குது. அஜித்து, இந்த குரூப், இந்த குழுவினர், அதான் குழு நடனம், த்ரிஷா, இவங்க எல்லாருமே பார்க்குறதுக்கு இந்த பாட்டு பெரிய ஹிட் ஆகும். இப்போ ஹிட்டு தான், இன்னும் பெருசாக ஹிட் ஆகும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது என்னென்னா அனிருத் மியூசிக்கான்னு சந்தேகமாக இருக்குது. ஏன்னா அவருடைய ஒரு மாமூலாக சில விஷயங்கள் இருக்கும், அது எதுவுமே இல்லாமல் இது ஒரு புது விதமாக இருக்குது. பாராட்டுக்கு உரியவர் தான் அனிருத்து. அவரும் பாடியிருக்காரு, அவரும் டான்ஸ் ஆடியிருக்கார். இந்த பாட்டில் அவரும் டான்ஸ் ஆடியிருக்கார். அதுவும் நல்லாயிருக்கு, அதுவும் நல்லா பண்ணியிருக்காரு. அப்படி நடு நடுவில் முழுசாக வராட்டா கூட ஒரு நடிப்பாராங்கிற மாதிரி கேள்விகள் வருது. இப்போ நடிக்கலாம், இதை பார்க்கும்போது நடிக்கலான்னு தான் தோணுது அனிருத்தை பார்க்கும்போது. அவரும் நல்லா பண்ணியிருக்கார். ஸோ ஒட்டுமொத்தமாக பாடல் மற்ற விஷயங்கள் எல்லாமே நல்லாயிருக்கு. மகிழ் திருமேனி இயக்கத்தில் Vidamuyarchi வெளிவருது. இந்த நேரத்தில் வந்து இந்த மாதிரி ஒரு பாடல் வரும்போது இந்த படத்துக்கு ஒரு இன்னொரு வகையான ஒரு பின்பலம், ஒரு உற்சாகம், ஒரு தூண்டுதல் அப்படின்னு சொல்லலாம். Vidamuyarchi பற்றி நிறைய தகவல் வந்திருக்கு. அநேகமாக அஜித் நடித்து சமீப காலத்தில் கடந்த சில வருடங்களில் வந்த படங்களே அதிகபட்சமான வந்து அதாவது விளம்பரம்னு சொல்ல முடியாது, செய்திகள் வெளிப்படுத்துறது வந்து Vidamuyarchi படத்துக்கு. அது அந்த முயற்சி யார் எடுத்துக்கிட்டாலும் இனிமேல் அஜித் படங்கள் இப்படி வந்து சொல்லப்படணும், பேசப்படணும், படமும் அப்படி இருக்கணும் அப்படின்னு நான் வந்து கேட்டுக்கிறோம். அந்த அளவுக்கு இந்த படத்தில் பண்ணியிருக்கோம். சுபாஸ்கரனுடைய தயாரிப்பு, மற்ற விஷயங்கள் எல்லாமே வந்து பிரம்மாண்டம், பிரம்மாண்டம், பிரம்மாண்டம். அஜித்தை அழகாக கொண்டு வந்ததுக்காக இந்த குழுவினருக்கு நாம் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதுக்கு முயற்சி எடுத்துக்கிட்ட அஜித்துக்கும் நமது பாராட்டுக்கள், மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.